சார், இப்ப பெரும் எதிர்பார்ப்போட தவெகவோட இரண்டாவது மாநில மாநாடு முடிஞ்சிருக்கு. எல்லாருமே தவெக தரப்பினர் எல்லாருமே எம்ஜிஆர் அவர்கள் மாதிரி விஜய் வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் விமர்சிக்கிற எல்லாருமே இந்த சிரஞ்சீவிக்கு என்ன கதியான தெரியும்ல, சிரஞ்சீவி மாதிரி தான் விஜய் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சிரஞ்சீவியும் விஜயும் ஒப்பிட முடியுமா? எந்தெந்த வகையில ஒப்பிடலாம் சார்?
சிரஞ்சீவியையும் விஜயும் பல அம்சங்கள்ல ஒப்பிட முடியும். உதாரணத்துக்கு வந்து விஜய் வந்து தன்னுடைய 50வது வயதுல தான் கட்சியை ஆரம்பிக்கிறாரு. சிரஞ்சீவியும் ஏறத்தாழ அவருடைய 53வது வயதுல தான் கட்சியை ஆரம்பிக்கிறாரு. இப்ப சிரஞ்சீவியை பொறுத்தவரையில இன்னைக்கு விஜய் இருக்கக்கூடிய உயரத்துலதான் அன்னைக்கு அவர் இருந்தார். கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் இருந்தாரு. மெகா ஸ்டார் அப்படின்றது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பட்டம். அவர் நடித்த பல படங்கள் வந்து வெற்றி படங்கள். இப்ப இங்க எப்படி நம்ம ரஜினியை கொண்டாடுறோமோ அந்த மாதிரியான ஒரு உயரத்துல வந்து ஆந்திரா மக்கள் வந்து சிரஞ்சீவியை வச்சிருந்தாங்க. இப்ப 2008ல வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கிறார், ஆகஸ்ட் 26. ஆக்சுவலா அந்த வீடியோ வந்து நம்ம வந்து ஆகஸ்ட் 26 பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம், அப்படியே தள்ளி போயிடுச்சு. ஆகஸ்ட் 26 2008ல வந்து கட்சியை அறிமுகப்படுத்துறாரு. அதுக்கு மிகப்பெரிய அளவுல அந்த அறிமுக விழாவில பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல அவருக்கு வந்து கூட்டம் சேருது. எப்படி நம்ம விஜயனுடைய அந்த மாநாட்டு கூட்டத்தை நம்ம ரொம்ப சிலாகித்து பேசுறோமோ அதே மாதிரி திருப்பதியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம், கட்சி அறிமுக கூட்டம், பிரஜா ராஜ்யா கட்சி அப்படின்றத அவர் அறிமுகப்படுத்துறாரு. அதுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் அன்றைக்கு கூடியிருப்பார்கள் அப்படின்னு பேசப்பட்டது. ஒரு சினிமா ஸ்டார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஆந்திர அரசியல்ல என் டி ராமாராவுக்கு பிறகு ஏற்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா 2009ல வந்து அங்க சட்டமன்ற தேர்தல், ஆந்திரால வந்து 294 தொகுதிகள் இருக்கு, 148 அப்படின்றது மேஜிக் நம்பரு. நீங்க வந்து என் டி ராமராவ் பாத்தீங்க அப்படின்னா 1982ல வந்து கட்சியை தொடங்குறாரு, 83ல ஆட்சி பிடிக்கிறாரு. 9 மாத கால இடைவெளி அப்படின்றது அதுக்கு இடையில இருந்தது. இப்ப அவர் வந்து 8 மாசத்திலே வந்து அதை பண்ணி காமிச்சிருவாரு, ஆந்திராவுடைய முதலமைச்சரா வந்துருவார் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு பெரிய எதிர்பார்ப்பு மீடியால வந்து கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய ஹைப் அப்படின்றது சிரஞ்சீவிக்கு இருந்தது. இப்ப அதே மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றது இன்னைக்கு விஜய்க்கு இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியுது. அவர் ஜெயிப்பாரா இல்லையா அப்படின்றது செகண்ட் கொஸ்டின். பட் நிச்சயமாக அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவுல இளைஞர்களுடைய ஆதரவு அப்படின்றது இருக்கு அப்படின்றத யாருமே மறுக்க மாட்டாங்க. ஏன்னா அவருடைய முதல் மாநாடா இருக்கட்டும், இரண்டாவது மாநாடா இருக்கட்டும், அதுதான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. இப்ப சிரஞ்சீவி என்ன தவறு செய்தார்? இப்ப அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவுல கூட்டம் கூடினது அப்படின்றது சொல்றீங்க, 12 லட்சம் பேர்கிட்ட வந்தாங்கன்றது ஒரு ப்ரூவன் ரெக்கார்டா இருக்கு. அப்ப ஒரு பெரிய மெகா ஸ்டாரா இருக்காரு, ஒரு ரஜினிக்கு ஈக்குவலான ஒரு ஸ்டாரா இருக்காரு. சோ அப்ப வந்து அவரால் ஏன் வந்து தேர்தலை வெற்றி பெற முடியல அப்படின்றது தானே கேள்வி. சோ அதுக்கு வந்து நம்ம அனாலிசிஸ் பண்ணோம் அப்படின்னா, அப்ப வந்து ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நான் படிச்சேன். படிக்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவருடைய கட்டமைப்பை வந்து அவர் வலிமைப்படுத்தவே இல்லை, அவருடைய கட்சி கட்டமைப்பை வந்து வலிமைப்படுத்தவே இல்லை.
அவர் தன்னுடைய ஸ்டார் பவர் மேல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாரே தவிர, ஒரு கட்சி அப்படின்னா அந்த கட்சிக்கு வந்து கட்டமைப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியம், பூத் லெவல் ஏஜென்ட் அப்படின்றவங்க ஒரு முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்றாங்க அப்படின்னு ஒவ்வொரு இடங்கள்லையும் தன்னுடைய கட்சியை வலுப்படுத்துவதற்கான வேலையை அவர் செய்யவே இல்லை. இப்ப சிரஞ்சீவி வந்து ஒரு பிலிம் ஃபேமிலில இருந்து அவர் வந்ததுனால அவருடைய சர்க்கிள் அப்படின்றது ரொம்ப பெருசு. அதாவது அவருடைய உறவினர்கள் நிறைய பேர் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிறாங்க. அப்ப அவருடைய கான்டாக்ட்ஸ் அப்படின்றது பெரிய அளவுல இருக்கு. சோ அப்ப அது வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டாவும் அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஏன்னா அவர் வந்து ரொம்ப ரிலையபிளா அவர் நம்ப ஆரம்பிச்சது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய க்ளோஸ் கான்டாக்ட்ஸ், அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்க தான் வந்து டிசிஷன் அத்தாரிட்டியா இருந்தாங்க. இப்ப ஒரு சாதாரண ஒரு மாவட்ட செயலாளரோ ஒரு தொண்டரோ ஒரு நிர்வாகியோ அவர் வந்து ரீச்சே பண்ண முடியாத ஒரு இடத்துல அவர் இருந்தாரு. இப்ப விஜய் சொல்றாருல சிங்க கதை, கிட்டத்தட்ட அது மாதிரி அவர் வந்து யாருமே வந்து ரீச் பண்ணவே முடியாது. அந்த எளிமையா பார்க்க முடியாது.
தொண்டர்கள் நினைச்சா கூட போய் எளிமையா பார்க்க முடியாது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதள அந்த ரீச் எல்லாம் அப்ப இல்ல, 2009ல கிடையாது. சோ அப்ப வந்து அவர் வந்து கூட்டங்கள்ல கலந்துக்கிட்டா மட்டும்தான் அவருடைய பப்ளிக் அப்பியரன்ஸை பார்க்க முடியுமே தவிர, ரொம்ப கேஷுவலா இல்ல வந்து ஒரு கட்சியுடைய அவசர மீட்டிங் இல்ல செயற்குழு மீட்டிங் பொதுக்குழு மீட்டிங் அப்படின்னு எதுவுமே வந்து அவர் பெரிய அளவுல அதுல ஈடுபடவும் கிடையாது, ஆர்வம் காட்டவும் கிடையாது, அப்படி எதுவும் பெருசா நடக்கவும் கிடையாது. ஏன்னா எலெக்ஷனுக்கே ஒரு 8 மாசம் தான் இடைவெளி இருந்தது அப்படின்றது ஒரு பெரிய சிக்கலாக அவருக்கு இருந்தது. அப்ப அந்த டிக்கெட் டிஸ்ட்ரிபியூஷன் சொல்றோம் இல்லையா, அப்ப நம்ம வந்து யாரு எந்த வேட்பாளரை நிப்பாட்டணும் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு கொஸ்டின். அதுக்கு வந்து நம்ம இன்னைக்கு நிறைய மெக்கானிசம்ஸ் இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு சர்வே எடுக்கிறாங்க, சர்வே எடுத்து இந்த கேண்டிடேட் ஃபிட்டான ஆளு, இவருக்கு வந்து பொட்டன்ஷியல் இருக்கு அப்படின்லாம் வந்து விவாதம் பண்ணி அவர் வந்து கேண்டிடேட்டா போடுறாங்க. அப்போ வந்து இவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே பாத்தீங்கன்னா தெலுங்கு தேசம் கட்சியில இருந்தும் காங்கிரஸ்ல இருந்தும் நிறைய பேர் வந்து இவர் கட்சியில சேர்றாங்க. அவர்களுக்கு பேக்கேஜ் இருக்கு, அவர்கள் மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, இல்ல அவர்கள் மேல வந்து ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு அதிருப்தி அப்படின்றது இருக்கு, ஒரு கரை இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரியான நபர்கள்லாம் வந்து இந்த பிரஜாராஜ்ய கட்சியில வந்து இணைகிறாங்க, சிரஞ்சீவி கட்சியில வந்து இணைகிறாங்க. அது வந்து ஒரு ஓவர்வெல்மிங்கா இனிஷியலா இருந்தாலும் அது ஒரு பெரிய தலைவலியா மாறுது. ஏன்னா அவங்க எல்லாமே வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட உள்ள வந்து ஜாயின் பண்றாங்க. எனக்கு வந்து சீட்டு கிடைச்சிரும், நான் வந்து எம்எல்ஏ ஆயிரும், அமைச்சர் ஆயிரும் அப்படின்ற ஒரு பெரிய கனவோட உள்ள வந்து ஜாயின் பண்றாங்க. அது வந்து பெரிய ஒரு சிக்கலுக்குள்ள இவரை தள்ளி விடுது. ஏன்னா இவரை நம்பி வந்த அந்த நிர்வாகிகள் தொண்டர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இப்ப இவருடைய ரசிகர்களா இருப்பாங்க இல்லையா, அப்ப அவங்க எல்லாம் வந்து நமக்கு வந்து சீட் எதிர்பார்த்தோம் நமக்கு கொடுக்கல அப்படின்னு அங்கே அந்த வேட்பாளர்கள் தேர்வுலே வந்து பெரிய சிக்கல் ஏற்படுது. அதே மாதிரி இவர் வந்து தேர்தல் மேனிபெஸ்டோ அனௌன்ஸ் பண்றாரு. அந்த மேனிபெஸ்டோ கூட பாத்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவான மேனிபெஸ்டோவா இருக்கு. இப்போ ஒரு பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை சார்பில் 1 லட்சம் ரூபாய் வந்து டெபாசிட் பண்ணிடுவாங்க. அந்த குழந்தையினுடைய 18வது வயதுல வந்து அந்த பணத்தை வந்து அவங்க எடுத்துக்கலாம்.
கிட்டத்தட்ட இந்த சுகன்யா சம்ரிதி ஸ்கீம் மாதிரி அவர் அப்ப வந்து அனௌன்ஸ் பண்றாரு.
ம். ம்.
ஒரு மாதத்திற்கான அந்த மளிகை பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த பொருட்களை வந்து 100 ரூபாய்க்கு கொடுப்போம், 100 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் வந்து கொடுப்போம் ஏழை மக்களுக்கு அப்படின்னு நிறைய வந்து வாக்குறுதிகள் கொடுக்கறத பார்க்க முடிஞ்சது.
ம்.
அதே மாதிரி அவருடைய கேம்பெயின்லயுமே நிறைய சிக்கல் இருந்தது.
ம்.
அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க எல்லாம் ஆசைப்பட்டதுனால நான் இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வந்திருக்கேன், நீங்க எல்லாம் வரணும்னு நினைச்சீங்க, நீங்க எல்லாம் என்ன வரணும்னு கூப்பிட்டீங்க, அதனாலதான் நான் வந்து அரசியல் கட்சி தொடங்கியிருக்கேன் அப்படின்னு அவர் வந்து தன்னை மிகைப்படுத்தி பேச ஆரம்பிச்சதும் அவருடைய ஃபெயிலியருக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது.
ம். ம். ம்.
இப்ப ஆந்திராவில பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மிகப்பெரிய கட்சிகள், ஒண்ணு வந்து காங்கிரஸ், இன்னொன்னு வந்து உங்களுக்கு தெலுங்கு தேசம் கட்சி. இப்ப காங்கிரசுடைய முதலமைச்சராக அன்னைய தேதியில யார் இருந்தா அப்படின்னா இன்னைக்கு ஜெகன்மோகன் ரெட்டி இருக்காருல்ல, அவருடைய தந்தை வந்து ராஜசேகர் ரெட்டி இருந்தார்.
அவரோட ம்.
அவருக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு அப்படின்றது இருந்தது. இங்க எப்படி நம்ம கலைஞர் இதெல்லாம் பேசுறோம் இல்லையா, சோ அந்த மாதிரியான கலைஞர் அளவுக்கு இல்லைனாலும் அந்த மாதிரியான ஒரு பெரிய லீடரா அவங்க எல்லாம் வந்து எமர்ஜ் ஆயிருந்தாங்க.
ம். ம்.
ராஜசேகர் ரெட்டி வந்து அந்த ஹெலிகாப்டர் கிராஷ்ல இறந்தப்ப பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேரு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
நிறைய பேர் வந்து அவர்களுடைய உயிரை அவர்களே மாய்த்து கொண்ட நிறைய சம்பவங்களை பார்க்க முடிஞ்சுது. சோ இந்த மாதிரியான ஒரு லீடரா அவங்க எல்லாம் இருந்தாங்க. சோ இப்ப இதற்கு மத்தியில இவர் வர்றாரு.
ம்.
ஒரு பக்கம் உங்களுக்கு சந்திரபாபு நாயுடு, இன்னொரு பக்கம் ராஜசேகர் ரெட்டி, அதற்கிடையில வந்து இவர் வர்றாரு. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மாற்று நான் தான் அப்படின்னு ரெண்டு கட்சிகளையும் எதிர்க்கிறார்.
ம்.
இப்ப கிட்டத்தட்ட இப்ப விஜய் இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு வேலை தான்.
ம்.
விஜய் என்ன பண்றாரு, திமுகவையும் எதிர்க்கிறாரு, பாஜகவையும் எதிர்க்கிறாரு, அதிமுகவையும் எதிர்க்கிறாரு, எல்லா அரசியல் கட்சிகளையும் எதிர்க்கிறார்.
ம்.
தன்னை நம்பி வந்தா உங்களுக்கு வந்து ஆட்சியில அதிகாரத்துல பங்கு நாங்க தருவோம் அப்படின்னு சொல்றாரே தவிர இந்த இரண்டு மேஜரான கட்சிகளையும் திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளையும் எதிர்க்கக்கூடிய ஒரு இடத்துக்கு விஜய் மூவ் ஆயிருக்காரு அப்படின்னு பார்க்க முடியுது.
ம்.
இதே மாதிரியான ஒரு சூழல்ல தான் அன்னைக்கு சிரஞ்சீவியும் இருந்தார்.
ம். சார், சிரஞ்சீவி வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது ரொம்ப மக்களோட பழகல, இல்ல நிர்வாகிகளை ஒழுங்கா நியமிக்கல அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஆனா இப்ப விஜய் அவர்கள் வந்து முதல் மாநாட்டிலேயே சொன்னாரு, நான் வந்து ஜெயிச்சவங்க தோத்தவங்க எல்லா அரசியல் கதையும் படிச்சுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு. இப்ப சிரஞ்சீவி செய்த அதே தவறுகளை விஜய் செய்ய மாட்டாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாமா?
இப்ப ரெண்டு மூணு விஷயங்கள்ல வந்து விஜய் ரொம்ப கேர்ஃபுல்லா காயின் பண்ணியிருக்காரு அப்படின்னு பாக்குறேன். இப்ப சிரஞ்சீவி கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் சொன்னது வந்து சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ் தான் என்னுடைய வந்து கொள்கை அப்படின்னு ஆரம்பிச்சார்.
ம். ம்.
பட் அதை தவிர வந்து வேற எந்த ஒரு ரிசம்பிளன்ஸும் அவர்கிட்ட கிடையாது.
ம்.
அவர் தன்னை நம்பியே அரசியல் கட்சியை தொடங்கினார் அப்படின்றதுதான் உண்மை.
ம்.
இப்ப வேற நீங்க விஜய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வரும்போதே வந்து அவர் வந்து 5 கொள்கை தலைவர்களை அறிமுகப்படுத்துறாரு.
ம்.
இங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரையில எது ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா புரிஞ்சுட்டு அவருடைய அரசியல் நகர்வுகள் இருக்கு.
ம்.
மதச்சார்பற்ற சோசியல் ஜஸ்டிஸ் அப்படின்றத வந்து அவர் முன்வைக்கிறார், விஜய் வந்து முன்வைக்கிறார்.
ம்.
சோ அப்ப அதுக்கேற்றவாறு அவருடைய அந்த கட்சி கொள்கை தலைவர்கள் இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது.
ம்.
அந்த வகையில வந்து சிரஞ்சீவி செய்த தவறை வந்து விஜய் செய்யல அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்க முடியுது. சிரஞ்சீவிட்ட கொள்கை தலைவர்களே கிடையாது, கொள்கை அப்படின்றது ஒண்ணு கிடையாது. ஜஸ்ட் சோசியல் ஜஸ்டிஸ், ஏழைகளுக்காக நான் வர்றேன், அப்புறம் வந்து உங்களுக்கு ஊழல் செய்த இரண்டு கட்சிகளுக்கும் மாற்றாக நான் இருப்பேன் அப்படின்றதுதான் அவருடைய ஒரு தாரக மந்திரமா இருந்தது அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது. இவரை பொறுத்தவரையிலும் நான் வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜ் இல்ல ப்ரோ அப்படின்ற ஒரு விஷயத்த தெளிவுபடுத்துறாரு. நானும் ஒரு கொள்கையோட தான் வர்றேன் அப்படின்றத உறுதிப்படுத்துறாரு. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, சிரஞ்சீவியுடைய பெரிய பிரச்சனையை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் இல்ல, ஒரு கட்டமைப்பே இல்லாத ஒரு கட்சியாக அது இருந்தது. ஏன்னா ரொம்ப குயிக்கா வந்து கட்சி ஆரம்பிச்சாங்க, தேர்தல் வந்தது, ஒரு 8 மாச இடைவெளி தான் இருந்தது. அவர் வந்து 2-3 பொதுக்கூட்டங்கள்ல போகும்போது பெரிய அளவுல வந்து கூட்டம் சேர்ந்தது. அப்புறம் டிக்கெட் டிஸ்ட்ரிபியூஷன்ல பிரச்சனை வந்தது. அதுக்கு பிறகு எலெக்ஷன் மேனிபெஸ்டோ அனௌன்ஸ் பண்ணாங்க, தேர்தலை சந்திச்சாங்க. தேர்தலில் வந்து அவரால் ஒரு 18 இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிக்க முடிஞ்சது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 294 தொகுதிகள் இருக்கு, அதுல 18 இடங்கள் தான் அவரால் ஜெயிக்க முடிஞ்சது. 16% வந்து அவர் ஓட் ஷேர் வச்சிருந்தார். ஆனா விஜயை பொறுத்தவரையில இவர் வந்து ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றத விஜய் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டது மாதிரி தான் எனக்கு தெரியுது. அதனாலதான் அவங்க வந்து பூத் கம்யூனிட்டி மாநாடுகள்லாம் நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னு அவங்களுக்கு தொடர்ச்சியான பயிற்சி கூட்டம். அப்புறம் ரெண்டாவது விஜய் இன்டராக்ட் பண்றாரோ இல்லையோ, செகண்ட் லெவல்ல வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான வேலைகள் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. அடுத்து என்ன செய்யணும், கட்சி சார்பாக நம்மளுடைய விஷயங்கள் என்னென்னலாம் நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது எல்லாமே வந்து ஒரு கம்யூனிகேட் பண்ற மாதிரி தான் இருக்கு. அந்த கம்யூனிகேஷன் கேப் அப்படின்றது சிரஞ்சீவிட்ட இருந்தது, விஜய்கிட்ட அந்த கம்யூனிகேஷன் கேப் அப்படின்றது இல்ல அப்படின்னு நான் பாக்குறேன். விஜய் டைரக்டா இன்டராக்ட் பண்றாரா அப்படின்றது நிச்சயமா ஒரு கொஸ்டினபிள். ஆனா தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் அப்படின்னு அதற்கு ஒரு டீம் போட்டிருக்காரு. இவங்க எல்லாம் வந்து தொடர்ச்சியாக மாவட்ட செயலாளர்கள்ட்ட இன்டராக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து எல்லா இடங்கள்லயும் அவருடைய பிரசன்ஸை காமிச்சிட்டே இருக்காரு. சோ ஏதோ ஒரு வகையில வந்து அந்த கம்யூனிகேஷன் கேப் அப்படின்றத விஜய் ஃபில் பண்ணிருக்கதா நான் பாக்குறேன்.
சிரஞ்சீவிக்கு நீங்க சொன்னீங்க சார், அதாவது எல்லாருமே எதிர்பார்த்து வந்தாங்க, பணம் இருக்கிறவர்கள் தான் அமைச்சர் பதவியோ எம்எல்ஏ சீட்டோ எதிர்பார்த்து வந்தாங்க. ஆனா விஜய் வந்து இதுவரையிலும் நோன் ஃபேசஸ் யாருமே வந்து கட்சியில சேரல அப்படிங்கறது ஒரு விமர்சனமா சொல்லப்படுது. ஆனா இந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டா விஜய்க்கு இது ஒரு பிளஸ் பாயிண்ட்னு நம்ம சொல்லலாமா சார்?
நிச்சயமா. இப்ப நான் இன்னொன்னு கூட சொல்றேன் பாருங்களேன். இப்ப சிரஞ்சீவியினுடைய ஃபெயிலியருக்கு இன்னொரு முக்கியமான காரணம் வந்து சிரஞ்சீவி வந்து ரெப்ரசன்ட் பண்றது காப்பு சமூகத்தை தான் ரெப்ரசன்ட் பண்றாரு, காப்பு கம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க. இப்ப ஆந்திரால பொறுத்தவரையில அது வந்து ஒரு ஓபிசி கம்யூனிட்டி, ஓகேங்களா? சோ இப்ப இதுல வந்து ஒரு 119 கான்ஸ்டிடியூன்சிஸ் இந்த கேட்டகரியில வருது, ஓபிசி கேட்டகரியில வருது. அதுல வந்து காப்பு கம்யூனிட்டி அப்படின்றது ரொம்ப டாமினண்டான கம்யூனிட்டி, எல்லாமே வந்து ஒரு சார்பு கம்யூனிட்டி தான், ஓகேங்களா? இப்ப இது இல்லாம வந்து உங்களுக்கு கம்மான்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கு. அவங்க வந்து ஒரு 6% வந்து அவங்க ஓவரால் ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது ஓவரால் ஸ்டேட்ல ஒரு 6% இருக்கிறாங்க. அதே மாதிரி ரெட்டிஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 10% பேர் இருக்காங்க. இப்ப காப்பு கம்யூனிட்டி வந்து ஒரு பெரிய டாமினன்ட் கம்யூனிட்டியா இருந்தாலும் கூட இதுவரையும் அந்த கம்யூனிட்டி சார்பாக ஒரு சீஃப் மினிஸ்டர் கூட இங்க வந்ததில்லை. ஒரு 14-15 சீஃப் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கம்மமா இருப்பாங்க, இல்லைன்னா ரெட்டிஸா இருப்பாங்க.
ம்.
இப்ப இந்த ரெண்டு கம்யூனிட்டில இருந்தா வர்றாங்க. இப்ப காப்பு கம்யூனிட்டி சார்பாக இவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த கம்யூனிட்டில இருந்து நிறைய பேத்துக்கு வந்து போட்டியிடறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. ஒரு கட்டத்துல அந்த கட்சி எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா பிரஜாராஜ்ய கட்சி அப்படின்றது வந்து காப்பு கம்யூனிட்டியுடைய ஒரு கட்சி அப்படின்ற மாதிரி ஒரு ஜாதிய அடையாளம் அப்படின்றது சிரஞ்சீவிக்கு ரொம்ப குயிக்கா நடந்துருச்சு.
ம். ஆ.
இப்ப அதை வந்து டிஃபெண்ட் பண்றதுல இவருக்கு பெரிய சிக்கல்கள் இருந்தது.
ம்.
சோ இவரால வந்து ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியல. இப்ப ரீசெண்டா கூட சிரஞ்சீவி வந்து திருப்பி ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு நடிக்க வந்தார். அப்ப அவர்கிட்ட வந்து கேக்குறாங்க, நீங்க திருப்பி அரசியலுக்கு வருவீங்களா அப்படின்னு. அவர் சொல்றாரு, அரசியல் அப்படின்றது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது.
ம்.
இப்ப நம்ம வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போறோம் அப்படின்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து ஒரு பக்கம் வந்து லைட் மேன் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து மியூசிக் ரன் ஆயிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து அடுத்த காட்சிகள் என்ன அப்படின்றத பிளான் பண்ணுவாங்க.
ம்.
இது எல்லாமே எனக்கு வந்து ஒரு பெரிய உத்வேகத்தையும் சந்தோஷத்தையும் தந்துட்டே இருக்கணும். அதாவது அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல நான் இருந்தேன் அப்படின்னா என்னுடைய மனது வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு இடத்துல இருக்கும். அரசியல்ல வந்து அடுத்து என்ன நடக்கும், இந்த பிரச்சனைக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு க்ளூலெஸ்ஸா வந்து எப்பயுமே என்னை பதற்றத்திலே வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது.
ம்.
நிச்சயமா அந்த மாதிரி அரசியலுக்கெல்லாம் போற எண்ணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேட்டியிலேயே சொல்லியிருந்தார்.
ம்.
சோ சிரஞ்சீவியை பொறுத்தவரையில அந்த மனநிலையில தான் இருந்தார் அப்படின்னு நான் பாக்குறேன்.
ம்.
இப்ப நம்ம ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, இப்ப விஜயை பொறுத்தவரையில அவருக்கு எந்த ஒரு ஜாதிய அடையாளமும் கிடையாது.
ம்.
விஜயை வந்து ஒரு பொதுவான மனிதராக தான் பாக்குறாங்க.
ம்.
தோ அவருக்கு வந்து பட்டியலின சமூகத்தினர் வந்து தொடர்ச்சியா ஆதரவு கொடுக்குறாங்கன்னா அவர் வந்து அம்பேத்கரை முன்னிறுத்துறாரு. அவருடைய படங்கள்ல வந்து பல இடங்கள்ல அந்த தீண்டாமை கொளுத்து அப்படின்ற ஒரு ரெஃபரன்ஸ் வந்து இருக்கும்.
ம்.
ஏதோ ஒரு வகையில வந்து அந்த சமூகத்தினுடைய அன்பை பெறுவதுல வந்து விஜய் ஒரு கவனமா இருந்திருக்கிறாரு அப்படின்றத பார்க்க முடியுது. சோ இதனால வந்து விஜயை பொறுத்தவரையில ஒரு பொதுவான மனிதராக தான் பாக்குறாங்களே தவிர தவெகவை எந்த ஒரு ஜாதி அடையாளத்தோடையும் யாரும் பார்ப்பதில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதனாலதான் இப்ப நீங்க கவின் இஷ்யூல கூட வந்து விஜய் ஓப்பனா கருத்து சொல்லாததுக்கு காரணம் கூட அதுதான் சொல்றாங்க.
ம்.
விஜயை பொறுத்தவரையில அவர் எல்லாத்துக்குமானவர், பொதுவானவர். சோ அவரை வந்து ஒரு மதத்திற்குள்ளேயோ இல்ல வந்து ஒரு ஜாதி அடையாளங்களுக்குள்ளேயோ நாங்க வந்து நிலைநிறுத்த விரும்பல அப்படின்றதான் அவர்களுடைய, அதாவது தாவேக்காவினுடைய கருத்தா இருக்கு.
ம். சரி, இப்போ நம்ம விஜயும் சிரஞ்சீவியும் கம்பேர் பண்ணிட்டு இருந்தோம். நீங்க வந்து விஜய் சிரஞ்சீவிக்கு இத்தனை மைனஸ் பாயிண்ட் சொன்னீங்க. ஆனா விஜய் வந்து இதுல எல்லாம் சிக்காம பிளஸ் தான் அதிகமா இருந்திருக்கு. அவர் வந்து எம்ஜிஆரா ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
விஜய் வந்து அடுத்த எம்ஜிஆர் ஆவாரா அப்படின்றத வந்து தேர்தல் முடிந்த பிறகுதான் சொல்ல முடியும். நம்ம வந்து அவருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சர்டிபிகேட்லாம் நம்ம ப்ரொமோட் பண்ற மாதிரி எல்லாம் கொடுக்க முடியாது.
ம்.
இப்ப எம்ஜிஆர் இருந்த காலத்துல அப்ப இருந்த அரசியல் சூழல்கள் அப்படின்றது வேற ஒன்றாக இருந்தது.
ம்.
இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல விஜய்க்கு ஒரு ஸ்பேஸ் இருப்பதாகத்தான் தவெகவினர் நினைக்கிறாங்க. ஈவன் விஜய் கூட அப்படிதான் நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். இவ்வளவு போல்டா அவர் வந்து இன்னைக்கு பேசுறாரு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு வெற்றிடம் இருக்கு, ஒரு தலைமைக்கான ஒரு போட்டி அப்படின்றது இருக்கு. ஒரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு தமிழகத்துடைய ஒரு முகமாக ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு திமுக தொடர்ச்சியான முயற்சி எடுத்துட்டே இருக்காங்க. ஒரு ஒரு நேஷனல் லெவல் ஒரு ஃபேஸ் வந்து அவருக்கு கிடைக்க செய்யணும் அப்படின்றதுக்காக நிறைய அவங்க காயின் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கேம்பெயின்லயுமே அந்த ஒரு முயற்சியை பண்ணிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அதிமுக சார்பில் பாத்தீங்கன்னா அதிமுக வந்து ஏற்கனவே வந்து உட்கட்சி பிரச்சனைகளால தவிச்சிட்டு இருக்கு. அதிமுகவுடைய கண்ட்ரோல் அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி கிட்ட இல்ல அப்படின்ற ஒரு விமர்சனம் வருது. ஏன்னா அந்த கட்சியில இருந்த முக்கியமான தலைவர்களே வெளியே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கருத்துக்கள் சொல்றாங்க அப்படின்னா அது பலவீனமாகத்தான் அந்த கட்சி இருக்கு அப்படின்றதா பார்க்க வேண்டியது. சோ இந்த இடத்துல வந்து பாஜகவுடைய வெறுப்பு அப்படின்றது தமிழ்நாட்டுல இருக்கு. சோ இந்த இடத்த நம்ம வந்து சரியா கேப்சர் பண்ணோம். இப்ப நமக்கான ஸ்பேஸ் இருக்கு. இங்க வந்து ஒரு கிரெடிபிளான லீடர்ஸ் வந்து டிஎம்கேலையும் ஏடிஎம்கேலையும் ஏதோ ஒரு வகையில மிஸ் ஆயிராங்க. தோ வந்து மு.க. ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரையில அந்த இமேஜ் அவருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதிமுகன்றது வீக்கா தான் இருக்கு. சோ இப்ப இந்த இடத்த நம்ம வந்து ஃபில் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் விஜய் வந்து களமிறங்கி இருக்கிறதா நான் பாக்குறேன். எலெக்ஷனுடைய நெருக்கத்துல வந்து இவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, எப்படி மக்களை போய் சந்திச்சு அவர் பேசுறாரு, எல்லாத்தையும் கணக்கிட்டு தான் நம்ம அதை சொல்ல முடியும். ஏன்னா தேர்தல் வெற்றி ஒன்று மட்டும்தான் வந்து அவரை பத்தியான உண்மையான மதிப்பீடை வந்து எல்லாத்துக்குமே தரும். சோ அப்ப நம்ம அதுக்கு முன்னாடியே வந்து அவர் அடுத்து எம்ஜிஆர் ஆயிடுவாரா அப்படின்னு நம்மளால கணக்கிட முடியாது. ஆனா அதற்கான வேலைகளை அவர் தொடர்ச்சியா செஞ்சிட்டு இருக்காரு மட்டும் நமக்கு தெரியுது. ஏன்னா தவெகவை பொறுத்தவரையில அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றத நான் சொல்றேன். இப்ப தவெக வந்து ஒரு மொமெண்டத்தை கிரியேட் பண்ணும், விஜய்க்கான ஒரு மொமெண்டத்தை கிரியேட் பண்ணும். ஒரு டிசம்பர் போல வந்து ஒரு மக்கள் சந்திப்பு விஜய் நடத்துறாரு அப்படின்னா அப்ப வந்து ஒரு மொமெண்டம் ஒண்ணு கிரியேட் ஆகும். அந்த மொமெண்டத்தை புடிச்சிட்டு அவங்க வந்து தேர்தல் பணிகளை செஞ்சாங்க அப்படின்னா ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸா வந்து தவெகவை மக்கள் தேர்ந்தெடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப எடப்பாடி பழனிசாமி கூட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எர்லியரா போய் மக்களை சந்திக்கிறார் அப்படின்ற விமர்சனம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 122 தொகுதிகளுக்கு மேலாக அவர் வந்து பயணப்பட்டுட்டு இருக்காரு. சோ இப்ப அங்கெல்லாம் வந்து அவர் லோக்கல் இஷ்யூஸ் எடுத்து பேசுறாரு. நான் வந்து பல வீடியோக்கள்ல சொல்லியிருக்கேன், ஒரு சின்ன கோடு பக்கத்துல ஒரு பெரிய கோடு போட்டீங்க அப்படின்னா அந்த சின்ன கோடுக்கான வேல்யூவே இல்லாம போயிடும் அப்படின்னு. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பெரிய பிரச்சனையா ஒண்ணு நினைச்சிட்டு இருப்போம். அடுத்த 2 நாள் கழிச்சு வந்து இதை விட பெரிய பிரச்சனை வந்தது அப்படின்னா இன்னைக்கு நாள் முழுவதும் நம்ம நினைத்திருக்கோங்க, இது ஒரு பிரச்சனையா நம்ம கன்சிடர் பண்ணி அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அது மறைஞ்சே போயிடும். நமக்கு அடுத்த 2 நாள் கழிச்சு நம்ம நினைக்கக்கூடிய பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையா தெரியும். இப்ப ரொம்ப ஏர்லியரா போய் நீங்க மக்களை சந்திக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா மக்கள் வந்து உங்களை விட பெரிய பிரபலம் இன்னொருத்தர் வர்றாரு அப்படின்னா மறந்துடுவாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க அட்ராக்டிவா ஏதாவது ஒண்ணு சொல்றாங்க, ப்ராமிசஸ் கொடுக்குறாங்கன்னா அதை நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. சோ இப்போ மக்களை வந்து ரொம்ப டூ ஏர்லியரா போய் சந்திப்பது அப்படின்றது பலனளிக்காது. இன்னொன்னு வந்து அதிமுகவை பொறுத்தவரையில அவங்க வந்து 2021 தேர்தலில் பெற்ற 75 தொகுதிகளை நிச்சயமா பெற முடியாது. ஏன்னா அன்னைக்கு வந்து விஜய்ன்ற ஒரு ஃபேக்டர் கிடையாது. இன்னைக்கு வந்து விஜய்ன்றவர் வந்து ஒரு குறைந்தது ஒரு 10% வாக்குகளை கையில வச்சிருக்காரு அப்படின்னு கணிக்கப்படுது. சோ அப்ப ஒரு வலுவான ஒரு அலைன்ஸை பில்ட் பண்ணிட்டு நீங்க திமுக எதிர்ப்ப ரொம்ப தீவிரமா முன்வைக்காம ரொம்ப லோக்கல் இஷ்யூஸை வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் போய் பேசுனீங்கன்னா மக்கள் வந்து அவ்வளவு ஈஸியா அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஓட்டை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ எடப்பாடியுடைய ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது ஒரு ராங்கான ஸ்ட்ராட்டஜி தான். அவர் வந்து சென்னை மாதிரியான ஒரு இடத்துல இருந்துட்டு தினசரி வந்து செய்தியாளர்களை சந்திச்சு திமுக மீதான குற்றச்சாட்டுகளை வந்து ரொம்ப வலுப்படுத்தினாரு, அவர்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனங்களை கூர்மைப்படுத்தினாரு அப்படின்னா மேபி அவருக்கு இன்னும் கொஞ்சம் கூட அட்ராக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அண்ணாமலையை பொறுத்தவரையில கடந்த 5 ஆண்டுகளாக அவர் வைத்த திமுக எதிர்ப்பு தான் இன்னைக்கு அவருக்கு ஒரு பெரிய ஒரு இமேஜை வந்து ஏற்படுத்தி தந்திருக்கு. இப்ப இன்னைக்கும் வந்து சில பேர்கிட்ட பேசும்போது என்ன சொல்றாங்க, அண்ணாமலை வந்து இல்லைங்க, அண்ணாமலை மாநில தலைவரா இருந்தாங்கன்னா திமுகவை வந்து ஒரு ரவுண்டு கட்டியிருப்பாரு அப்படின்னு பேசக்கூடியவர்களும் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. சோ அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து எடப்பாடி பழனிசாமி மிஸ் பண்றாரு, I think சென்னையில இருக்கக்கூடிய விஜயும் மிஸ் பண்றாரு அப்படின்னு நான் பாக்குறேன்.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப சிரஞ்சீவி வந்து 16% ஓட்டு வாங்கி 18 சீட்டு வின் பண்ணாரு. இப்ப கருத்து கணிப்புகள் கூட விஜய்க்கு வந்து டபுள் டிஜிட் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆட்சியை பிடிக்கிறாராங்கிறத நம்ம பார்ப்போம். சப்போஸ் சிரஞ்சீவி மாதிரி ஒரு டபுள் டிஜிட் பர்சன்டேஜ் வாங்கியிருந்தாங்கன்னா அடுத்த 5 வருஷம் எதிர்கட்சி அரசியல் அவர் நல்லா செய்வாருன்னு நினைக்கிறீங்களா?
இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில இப்ப விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு எதுவுமே கிடையாது. அவர் தோ வந்து சினிமா கரியரை விட்டுட்டு வந்தாலும் கூட எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து இன்னொரு படத்துல போய் நடிக்கலாம் மாட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நடிச்சாலும் வந்து ஒரு சின்ன ஒரு கேமியோல ஏதாவது ஒரு நட்பின் ரீதியாக பண்ணலாமே தவிர முழுமையாக அவர் வந்து திரைத்துறைக்கு இனி போவார் அப்படின்னு எனக்கு தோணல. ஏன்னா இந்த ஜனநாயகன் படத்தினுடைய ஹைப்பே பாத்தீங்க அப்படின்னா ஒன் லாஸ்ட் டைம் தான், இதுதான் வந்து விஜயினுடைய கடைசி படம்னு அவங்க வந்து டெலிபரேட்டாவே சொல்லிட்டாங்க. இப்ப இனிமேல வந்து அவர் வந்து திரைத்துறைக்கு போறாரு அப்படின்னா he will be considered as a failed politician அப்படின்ற ஒரு பேர் வரும். விஜயை பொறுத்தவரையில அவர் வந்து அந்த கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணுவாரா அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு வந்து ஏஜ் இருக்கு, 2031 வரையும் அவர் வந்து தொடர்ச்சியாக அரசியல் பண்ணார் அப்படின்னா அவருக்கான வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப பிரகாசமாவே இருக்கு. ஏன்னா அவருக்கு இருக்கக்கூடிய அந்த இமேஜ் எல்லாமே அவருக்கு ஏதோ ஒரு வகையில ஹெல்ப் பண்ணும். சிரஞ்சீவியை பாத்தீங்க அப்படின்னா சிரஞ்சீவி வந்து 2009 வந்து 16% வாங்குறாரு, 18 எம்எல்ஏக்கள் அவர்கிட்ட இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து 2011 அவர் வந்து காங்கிரஸோட இந்த பிரஜராஜ்ய கட்சி வந்து மெர்ஜ் பண்ணிட்டாரு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இப்ப வந்து 2010 போல 2009 10 நினைக்கிறேன், அப்ப வந்து ராஜசேகர ரெட்டி வந்து ஹெலிகாப்டர் கிராஷ்ல இறந்து போயிடுறாரு. அந்த இடத்துல ஒரு சிக்கல் வருது. ராஜசேகர ரெட்டியினுடைய ஆதரவாளர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல அவர் மேல இருக்கக்கூடிய அஃபெக்ஷனை நான் முன்னாடி சொன்ன மாதிரி காமிக்கிறாங்க. அப்ப ஜெகன்மோகன் ரெட்டி என்ன நினைக்கிறாரு, அவர் ஆல்ரெடி எம்பியா இருக்காரு, அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா நம்ம வந்து முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி காங்கிரஸ்ட ஒரு டிமாண்ட் வைக்கிறார், என்னை முதலமைச்சர் ஆக்குங்க அப்படின்னு ஒரு டிமாண்ட் வைக்கிறார். அப்ப காங்கிரஸ் வந்து மறுக்குது, சோனியா காந்தி வந்து இல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த நேரத்துல அவர் என்ன பண்றாரு, காங்கிரஸ் உடைய தலைமையினுடைய விருப்பத்துக்கு எதிராகவே அவர் வந்து ஒரு ஸ்டேட் வைடு யாத்ரா போறாரு. அப்ப யாத்ரா போகும்போது இப்ப ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய ஆதரவாளர்கள் இருக்காங்கல்ல, எனவே அவருடைய தந்தை தான் வந்து சிஎம் இருக்காரு. அப்ப அந்த குடும்பத்துக்கு நெருக்கமான ஒரு 20 பேர் வந்து ஜெகன்மோகன் ரெட்டியை ஆதரிக்கிறாங்க. ரிசைன் பண்ணிட்டு ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையில அவங்க வந்து ஒரு புது கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அந்த கட்சி உங்களுக்கு தெரியும், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ். சோ அப்ப இந்த நேரத்துல வந்து காங்கிரஸுக்கு ஒரு 18 எம்எல்ஏக்கள் தேவைப்படுறாங்க. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது சிரஞ்சீவிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. சிரஞ்சீவி என்ன பண்றாரு, ஒரு கட்டத்துல வந்து அதுக்கு கன்வின்ஸ் ஆகி காங்கிரஸோட தன்னுடைய கட்சியை மெர்ஜ் பண்ணிட்டாரு. 2014 வந்து ஆந்திரா தெலுங்கானான்னு ஒருங்கிணைந்த ஆந்திராவை வந்து பிரிக்கிறாங்க. சோ அப்ப அந்த இடத்துலயும் சிரஞ்சீவிக்கு பிரச்சனை வருது, யார் பக்கம் நிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த மாதிரியான அரசியல் குழப்பங்களுக்கு மத்தியில தான் சிரஞ்சீவி இருந்தாரு. அதுக்கு பிறகு அவரே புரிஞ்சுக்கிட்டாரு, நம்ம வந்து இர்ரிலவெண்ட், நம்மளால கன்சிஸ்டண்டா அரசியல் பண்ண முடியாது அப்படின்றத தெரிஞ்சுட்டு அவர் மீண்டும் திரைத்துறைக்கே போயிட்டார். ஒரு 10 வருஷம் கழிச்சு அவர் படம் நடிச்சாரு. அந்த படமும் பெரிய ஹிட். அப்புறம் தொடர்ச்சியாக படம் இப்ப வரையும் நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்றத பார்க்க முடியுது. விஜயை பொறுத்தவரையில விஜய்கிட்ட கன்சிஸ்டன்சி அப்படின்றது நிச்சயமா இருக்கும் நான் நம்புறேன். விஜய் வந்து ஒரு தேர்தல் தோல்வியை பார்த்துட்டு மீண்டும் திரைத்துறைக்கு போகக்கூடிய ஒரு நபர் கிடையாது.
விஜய், சிரஞ்சீவி ஆகிய இருவர்களையும் நம்ம ரொம்ப டீட்டெயிலா ஒப்பிட்டோம். இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.